தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிறிது நாட்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கவும் முடிந்ததுங்க. அதுவும் ஐயா தடா ரஹீம் அவர்கள் முன்னெடுத்த அந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது அப்படிங்கிறது கண்கூடாவே பார்த்தோம். ஸோ மிகப்பெரிய ஒரு சவாலாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த இரண்டு நிகழ்வுகளும் இருந்ததுங்க. ஒன்று ஐயா பேராயர் அவர்கள் முன்னெடுத்த கிறிஸ்தவர்களோடு அண்ணன் சீமான் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அதே போல ஐயா தடா ரஹீம் அவர்கள் முன்னெடுத்த இஸ்லாமிய சமூக உறவுகளோடு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய உறவுகள் எழுப்புகின்ற கேள்விக்கு பதிலளிக்கின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று அமைக்கப்பட்டது. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த இரண்டு நிகழ்வுமே மிகப்பெரிய சவாலாக அமைந்தது அப்படிங்கிறது மறுக்க இயலாது. எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் திணறி போய் நிற்பார்கள். முதல்ல இது போன்ற விடயத்திற்கு ஒத்துக்கொண்டே இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது ஊரறிந்த ஒரு உண்மை. ஸோ இப்படிலாம் இருக்கின்ற சூழலாக அண்ணன் சீமான் அவர்கள் துணிச்சலாக அந்த இரண்டு நிகழ்வுமே சந்திச்சார் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ மூன்றாவது முறையாக அதே போன்ற நிகழ்வை வந்து முன்னெடுக்க உள்ளார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஒன்றல்ல இரண்டு நிகழ்வுகளாக இது எடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. முதற்கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா உரையாடுவோம் வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்தவர்களோடு வந்து இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்க போகிறதுங்க. ஒரு முறை நான் வாசிச்சு காமிச்சிடறேன். உரையாடுவோம் வாருங்கள், நீர் எங்களுக்கு சொல்வது கேட்க புதுமையாய் உள்ளதே, அவற்றின் பொருள் என்னவென்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி திருப்பணி 17:20 இந்த வாசகத்தை முன்வைத்து இது வந்து நடக்க போகிறது. ஸோ கிறிஸ்தவர்களுடன் கேள்வி பதில் உரையாடல் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் பதிலளிக்கிறார். நாள் 27 ஆகஸ்ட் புதன்கிழமை, நேரம் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை, இடம் ஹோட்டல் அருண், சுமங்கலி திருமண மண்டபம், தொடர் வண்டி நிலையம் அருகில், திருச்சி. திருச்சியில இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட உள்ளதுங்க. ஸோ வாய்ப்புள்ள உறவுகள் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். உலக தமிழ் கிறிஸ்தவர் இயக்கம் சார்பாக இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது முன்னெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்தது. இதற்கு அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா ஐயா தடா ரஹீம் அவர்கள் முன்னெடுத்தார் சென்னையில். அதே போல கிறிஸ்தவ இயக்கம் சார்பாக இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட நிகழ்வுமே வந்து சென்னையில் எடுக்கப்பட்டது. தற்பொழுதைய சூழலில் இது பீஸ் திருமண மண்டபம் கீழக்கரையில நடக்க உள்ளது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இது ஒரு முறை நான் வாசிச்சுமே காமிச்சிடுறேன். தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நடத்தும் எது நமக்கான அரசியல் கேள்வி பதில் நிகழ்வு, பதிலளிக்கிறார் செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி. இடம் பீஸ் திருமண மண்டபம் கீழக்கரை, நேரம் 4 மணி, நாள் 11/9, அதாவது அடுத்த மாதம் 2025 வியாழக்கிழமை அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். இஸ்லாமிய சமூகம் மற்றும் பிற சமூகம் சார்ந்த மக்களின் உரிமைகள், அரசியல் அதிகாரங்கள் சார்ந்த அர்த்தமுள்ள கேள்விகளால் ஆத்மார்த்தமான பதிலை பெறுவோம். குறிப்பு, தங்கள் வருகையை முன்பதிவுமே செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இதுல ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு, அதாவது இந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்பு கேள்விகளை கேட்க விரும்பும் உறவுகள் மறக்காமல் தங்களுடைய பதிவுகளை வந்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக இது போன்ற நிகழ்ச்சியின் மூலமாக கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மத்தியில் மிக நன்மதிப்பு அதிகமாக பெற்று வருகிறார் அப்படிங்கிறது சமீபத்தில் கூட ஒரு இஸ்லாமிய உறவுகள் ஒரு ஐயா ஒருவர் வந்து அவருடைய ஜமாத் சார்பாக பேசும்பொழுது நம்ம கவனிக்க முடிந்தது. அவர்களுக்குள்ளே வந்து ஒரு கேள்வி எழும்ப தொடங்குகிறது. நாம் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். அவர் இவ்வளவு வந்து வெளிப்படையாக சொல்கிறார், நான் அப்படிதான் பேசினேன், நான் அப்படி பேசவே இல்லை அப்படிங்கிறது மேடை ஏறி சொல்கிறார். இதற்கு மேலேயுமே ஒரு ஆளை நம்ம வந்து எதிர்த்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஐயா பேசிய ஒரு காணொலி கூட வைரலா போச்சு ஒரு வாரத்திற்கு முன்பு. ஸோ இப்படி ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்து இருக்கின்ற தனக்குள்ளே இருக்கின்ற சில குழப்பங்களையுமே வந்து நான் சீமான் அவர்கள் இது போன்று மேடை போட்டு தீர்க்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு மத்தியில் நான் சீமான் மேல ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்த உறவுகளே. ஸோ இது வந்து அந்த சமூகம் சார்ந்து இருக்கின்ற பல நபர்கள் சில கேள்விகளை கேட்கும் பொழுது கூட நாம் தமிழ் உறவுகளாக இருக்கட்டும், தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ உறவுகளாக இருக்கட்டும், அவர்கள் பதில் அளிப்பதற்கும் வந்து இது எளிமையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார்கள். ஸோ இது இன்னுமே பல இடங்களில் முன்னெடுக்கப்பட உள்ளது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இப்போது மூன்றாம் கட்டமாக இரண்டு இடங்கள் எடுக்கப்பட உள்ளது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.